நான் தான் மோடியின் குடும்பம். நான் தான், நான் தான்.
யார் யாருமே இல்லாம இருக்காங்களோ, யார் அனாதைகளாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த மோடியை சேர்ந்தவர்கள், மோடி அவங்களுக்கு சொந்தமானவன் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேடையில் பேசும்பொழுது ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. அதாவது நேற்றைய தினம் சென்னையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு பல விஷயங்களை பொதுமக்களிடையே பேசியிருந்தாரு. அப்படிதான் தேசத்தின் விவசாயிகள், தேசத்தின் ஏழை மக்கள் தாம் என் குடும்பம் சொந்தங்கள், அதனால் நான் அவர்களுக்கு அதிகாரம் அளிக்க அவர்களின் உரிமைகளுக்காக நான் என்னை முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறேன் அப்படின்னும், யார் யாருமே இல்லாதவர்களோ, யார் நிராதரவாக இருக்கிறார்களோ, யார் அனாதைகளோ அவர்கள் அனைவரும் இந்த மோடியை சேர்ந்தவர்கள், மோடி அவர்களுக்கு சொந்தமானவன் அப்படின்னும், என்னுடைய பாரதம் தான் என்னுடைய குடும்பம் அப்படின்னும் தெரிவித்திருக்காரு. நேற்றைய தினம் அது மட்டுமல்லாம தொண்டர்களிடையே பேசும்பொழுது திமுக அரசை கடுமையாக விமர்சித்தும் பேசியிருந்தாரு. அப்படி பேசும்பொழுது என்னன்னா, அதாவது இதுவரைக்கும் தமிழகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி எடுத்து வரக்கூடிய எல்லா திட்டங்களையுமே திமுக அரசு தொடர்ந்து எதிர்த்து வருகிறது அப்படின்னும், தமிழகத்துல போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்திருப்பதால வருங்கால சந்ததியினர் குறித்து எனக்கு கவலை ஏற்பட்டிருக்கு, தமிழகத்துல பெற்றோருக்கு உள்ள அதே கவலை என் மனதையும் கடுமையாக இருக்கு அப்படின்னும், பாஜகவை தமிழக மக்கள் ஆதரித்தால் போதைப் பொருளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும், இது மோடியினுடைய கேரண்டி அப்படின்னும் பேசியிருந்தாரு. தமிழகம் வளர்ச்சி அடைவதற்கான அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும், வளர்ச்சி அடைந்த தமிழகம் வளர்ச்சி அடைந்த பாரதத்திற்கு அடிப்படையாக இருக்கும் அப்படின்னும் பேசியிருந்தாரு. தொடர்ந்து பேசும்பொழுது புயலின் போது சென்னை மக்கள் துயரங்களை அனுபவித்த போதும் பாலும் தேனும் பாய்வதாக திமுக அரசு பேசியது, மானியங்கள் மக்களுக்கு நேரடியாக செல்வதுதான் திமுகவுக்கு வருத்தம் அப்படின்னும், தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக மத்திய அரசு ஒதுக்கும் பணத்தை கொள்ளடிக்க விடமாட்டோம், திமுக கொள்ளையடித்த பணம் திரும்ப வசூலிக்கப்பட்டு தமிழ்நாடு மக்களுக்காகவே செலவிடப்படும், இது மோடி கொடுக்கும் கேரண்டி அப்படின்னு மேடையில பேசியிருந்தாரு. இதை கேட்டதுமே அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் எல்லாருமே உற்சாகமடைந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்று தேசம் முழுவதும் ஒரே குரல் எடுத்து நான் மோடியின் குடும்பத்தை சேர்ந்தவன் என்று கூறுகின்றன அப்படின்னு பேசியிருந்தாரு. தொடர்ந்து என்ன கூறுகிறது அப்படின்னு தொண்டர்களிடையே கேட்டபொழுது, நான் தான் மோடியின் குடும்பம், நான் தான் மோடியின் குடும்பம் அப்படின்னு அங்கிருந்த எல்லா தொண்டர்களுமே அவங்களுடைய குரலை எழுப்பினதுமே அந்த அரங்கமே அதிர்ந்தது.
அது மட்டும் இல்லாம திமுகவும் இந்திய கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாம் குடும்பத்திற்கு முன்னுரிமை என்கின்றன, ஆனால் மோடி சொல்றேன் தேசத்திற்கே முன்னுரிமை அப்படின்னு பேசியிருந்தாரு. 16 வயதில் நான் குடும்பத்தை விட்டு வெளியேறியது இந்த தேசத்திற்காகவே அப்படின்னும், இந்திய கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஊழலில் ஊறிப்போய் குடும்ப அரசியலில் ஈடுபட்டுள்ளன. இன்று உச்சநீதிமன்றம் அளித்திருக்கும் தீர்ப்பால் அவர்கள் கப்பல் கவிழ்ந்து விட்டது போல சோகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னும் மேடையில பேசும்பொழுது குறிப்பிட்டிருந்தாரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.